ஃபைனலி இந்த ஆப்பை யார் டெவலப் பண்ணாங்களோ அவங்க வந்துட்டு மில்லினியரோ பில்லினியரோ அவங்க ஆயிடுவாங்க.
கண்டிப்பா நிறைய ஏர்ன் பண்ணிட்டு இருக்காங்க.
அ ம்.
ஏன்னா இப்போ ஆடியோ காலுக்குன்னு ஒரு அமௌண்ட் இருக்கு, வீடியோ காலுக்குன்னு ஒரு அமௌண்ட் இருக்கு அப்படின்னும் பொழுது அங்க ஃபர்ஸ்ட் பேசிடுறாங்க.
ஓ!
அவங்களுக்கு கம்ஃபர்டபுளா இருக்குன்ற பட்சத்துல வீடியோ காலுக்கும் மூவ் பண்ணிடுறாங்க. ஆனா அந்த வீடியோ கால்ல வந்து நார்மலா பேசுவாங்கன்னா கண்டிப்பா கிடையாது. அங்க வந்து அந்த செக்ஷுவல் திங்ன்றது கண்டிப்பா உள்ள வருது.
டெஃபினட்டா. யா, பேர் வேணா ஃப்ரெண்ட்ஸ் ஆப்ன்னு இருக்கலாம்.
அதுலயும் முக்கியமா ஆமா, மேரிட் ஆனவங்களும் எனக்கு ஒரு சைடு இன்கமா இருக்கும்.
ம்.
என்னால குழந்தைய வச்சுக்கிட்டு வந்து வெளியே போய் வேலை பார்க்க முடியல.
ஓ!
ஸோ இதை வந்து நான் யூஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னா, எனக்கு வீட்லயே இருந்துட்டு குழந்தை தூங்கும்போது நான் பேசுறேன். குழந்தை இருந்தாலுமே நான் விளையாண்டுட்டு இருக்கும்போது பேசுறேன். ரொம்ப ஈஸியா இருக்கு ஏர்னிங்க்குன்ற மாதிரி சொல்றாங்க. இது எங்க போய் முடியும்னு நினைக்கிறீங்க?
நீங்க இத பேச பேச பீயிங் அண்ட் பேரண்டல் கவுன்சிலர், இது குழந்தைகளை எந்த அளவுக்கு இது மாதிரியான ஆப் பாதிக்கப்படும்ன்றது தான் என் மைண்ட்ல ஓடுது. அடல்ட்ஸை பொறுத்த வரைக்கும் பவுண்டரி செட் பண்ணணும் மேம்.
ம்.
ஓகே, சி ஈவன் இந்த எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேராக இருக்கட்டும், எந்த ஒரு டேட்டிங் ஆப்பாக இருக்கட்டும், நமக்குன்னு ஒரு பவுண்ட்ரிஸ் இருக்கணும். எல்லாருக்குமே வந்து சி ஹஸ்பண்ட் வந்து சரியில்லை, ஒய்ஃப் வந்து சரியில்லைன்னா ஆப்வியஸாக இன்னொரு ஒரு பெண்ணையோ இல்லை ஆணையோ வந்து நம்ம தேட தோணும். ஆனால் அந்த பவுண்ட்ரிஸ் தெரிஞ்சிருக்கணும். நமக்குன்னு ஒரு ஃபேமிலி இருக்குது. சி I not encourage அந்த ஃபிசிக்கல் வயலன்ஸ், செக்ஷுவல் அப்யூஸாக இருக்கட்டும், இதெல்லாம் தாங்கிக்கிட்டு அந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கணுமா?
ம்.
நோ. ஓகே, பட் அதை தவிர்த்து எதுவாக இருந்தாலும் உங்க ஹஸ்பண்டும் ஒய்ஃபும் வந்து பேசுறதுக்கு ரெடியாக இருக்காங்களா? கன்வின்ஸ் தெம். கடைசியாக நம்ம அவங்கள வந்துட்டு கொலை பண்ணுறோன்னு அளவுக்கு யோசிக்கிறவங்களுக்கு நம்ம அதை முன்னாடியே வந்து ரெண்டு பேரும் பேசி, இது நம்மளுக்கு சரி வருமா வராதா, நான் என்ன மாற்றிக்கணும், நீ என்ன மாற்றிக்கணும் அப்படின்றத ரெண்டு பேருமே அந்த ஓப்பன் மைண்டடோட பேசணும் அப்படின்னா நிறைய விஷயங்கள் இங்கே சார்ட் அவுட் ஆகும்.
ம்.